Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை வணங்க ஆரம்பித்ததிலிருந்து உனக்கு போக வேண்டும் என்று தோன்றும் ஒரே இடம் ஷீரடிதான். என்னை வணங்கினாய். என்னை வணங்க ஆரம்பித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் என்னை வணங்க ஆரம்பித்த நொடியிலிருந்து உன் மனம் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், எப்படியாவது ஷீரடியை பார்த்துவிட வேண்டும், அங்கு இருக்கும் சாய்நாதனை நான் தரிசனம் செய்துவிட வேண்டும். ஏனென்றால் எனக்கு அவ்வளவு பிடிக்கும் என்னுடைய அப்பனை என்று நீ என்று செல்வாய் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு நான் வாய்ப்பை பெற வந்துவிட்டேன். யாரும் இல்லை என்றெல்லாம் சொல்லவே முடியாது. பல நாளாக ஆசைப்பட்டாய். உனக்கும் சில சமயம் தோன்றும், வயதாகி கொண்டே இருக்கிறதே, இப்பொழுது நாம் நம்முடைய சாயப்பாவை எப்பொழுது பார்க்க போவோம், எப்பொழுது அவர் நமக்கான தரிசனத்தை தருவார் என்று. சீக்கிரமாக, அதாவது இன்னும் சில நாட்கள் தான், ஆண்டுகள் எல்லாம் அல்ல, இன்னும் சில நாட்களில் கூப்பிடுவேன். ஆனாலும் நான் இப்பொழுது சொல்லும் பொழுது உனக்கு சந்தேகம் கொடுத்து உன்னுடைய வழி துணைக்கு துணையையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக என்னை தரிசனம் செய்து வைத்து நானே உன்னை வீட்டுக்கு அழைத்து வந்து விடுவேன். என்னுடைய குழந்தைகளை எப்படி என்னிடம் அழைத்து வர வேண்டும், என்னுடைய சன்னதியை எப்பொழுது மிதிக்க வைக்க வேண்டும் என்பது முழுமையாக எனக்கு தெரிந்தது. அதனால் உங்கள் அனைவரையும் எப்பொழுது நான் கூப்பிட வேண்டும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் ஷீரடிக்கு வர முடியவில்லை என்று கவலைப்படாமல் என்னை ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டே இருங்கள். நீங்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் நான் பக்கத்தில் இருப்பேன். ஆனால் ஒன்றே ஒன்று, சீக்கிரமாகவே உன்னை கூப்பிடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு முறையாவது என் ஷீரடி மண்ணை மிதித்து விடுவாய். நீ நினைத்தாய் அல்லவா, ஒரு முறையாவது கிடைத்து விட வேண்டும். நான் பிறந்ததற்கான பலன் அப்பொழுதுதான் எனக்கு என்று நிச்சயமாக சொல்கிறேன். அதில் உனக்கு சந்தேகமே வேண்டாம். உனக்கான ஒரு துணையை கொடுத்து உன்னை பத்திரமாகவே கூட்டிவிட்டு வந்து உன் வீட்டில் விடும் அளவுக்கு நான் ஏற்பாடு செய்வேன். சீக்கிரமாகவே உனக்கு அனைத்து நற்செயல்களும் உன் வாழ்வில் நடக்கும். இந்த சாயப்பாவை நான் எப்பொழுதும் என்னாலும் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை நீ சீக்கிரமாகவே உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தாய் அல்லவா, சாயிடம் சொல்கிறேன், சாய் கண்டுக்கவே இல்லை என்று. நீ சொன்ன அனைத்தையுமே எப்படி ஒன்று விடாமல் சொன்னேன் பார்த்தியா? சீக்கிரமாக நீ என்னுடைய ஆலயத்திற்கு வருவாய். உனக்கான அனைத்தும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, அங்கு வந்து பல லீலைகளை நீ பார்ப்பாய். அதுதான் உண்மை. அதனால் எதையும் நினைக்காமல் சந்தோஷமாக இரு. உனக்காக என்னாலும் எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.